தமிழ் சினிமாவுக்குள் நீங்கள் ஒட்டி உறவாடி எப்படி உங்களால் சமாளிக்க முடிகிறது?
அது சமாளிக்க முடியாம தான் விட்டுட்டேன் நான் அதை. அது அவர்கள் போக்குக்கு நான் போக வேண்டிய கட்டாயம், அது எனக்கு சரி வரவில்லை. என் போக்கே எனக்கு பெரிது என்று நான் ஒதுங்கிவிட்டேன்.
அப்போது நீங்கள் தமிழ் சினிமாவில் இனி பாடுவதில்லையா?
பாடுவது என்றால் அவர்கள் என்னை அழைப்பதில்லை பெரும்பாலும். என்ன காரணம் என்றால், நான் பாடல்களை சரிபார்ப்பது, நம்முடைய பண்பாட்டுக்கு ஒவ்வாத பாடல்களை நான் பாடுவதில்லை. அப்படியே அந்த பண்பாட்டுக்கு ஒவ்வாத பாடல் இருக்கிறது என்றால் அது எப்படியாவது களைவதற்கு முற்பட்டு போராடி அந்த பாடல் இடம்பெறாமல் செய்து விடுவேன். அப்படி சில ஒரு 4 பாடல்களை இடம்பெறாமல் செய்திருக்கிறேன். ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் தத்துவ பாடல்கள் என்று கூறினார்கள். நான் எப்பொழுதும் தொலைபேசியிலே பாடலை படித்து காட்டுங்கள் என்று சொல்லுவேன். அது சொன்னார்கள், தத்துவம் இதுதான் தத்துவம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன தத்துவம் என்று சொன்னார்கள். போதும், இது போதும், நான் வருகிறேன். சரி என்று பதிவு அரங்கத்திற்கு உள்ளே சென்று பாடலை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி படித்து பார்த்தால் பல்லவி அதுதான் தத்துவம், இதுதான் தத்துவம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன தத்துவம். அடுத்த வரி அட்ரா தண்ணி அட்ரா அடிச்சா ஞானம் பொறக்குண்டா. இதுதான் பாட்டு. கூப்பிட்ட எப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தண்ணி அடிச்சா ஞானம் பொறக்கும்னு சொன்னார்? அவரு சொன்னாரோ என்னமோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனா Kannadasan கார கூடி அப்படின்னு பாட்டு வேற சொல்லி ஊத்தி கூடின்னு இருக்கிறப்போ நான் பட்டுக்கோட்டை பத்தி எழுதக்கூடாதா? என்னையா ஆணைக்கு அறம்னா குதிரைக்கு குர்ரமா, கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா அப்படின்னு கேட்டாரு குழந்தைகிட்ட. அது என்னன்னா முத்தம். அந்த முத்தம் என்ற சொல்லே கூடாது என்று நினைத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பெயரை எழுதி அட்ரா தண்ணி அட்ரான்னு சொல்றீங்களே, இந்த பாட்டை எடுங்கள், இந்த பாட்டு இடம்பெறக்கூடாது படத்தில், நீங்க பாட முடியாதுன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்றான். அப்படியே ஆகட்டும் என்று வெளியில் வந்தேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பேரவை, தமிழ் பேரவை பட்டுக்கோட்டையில் இருக்கிறது. அவருடைய உறவினர்களுக்கு தொலைபேசியில் சொன்னேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரசிகர் மன்றத்துக்கு தொலைபேசியில் சொன்னேன். அடுத்த நாள் அந்த பாடல் பதிவு இடம்பெறவில்லை.
நீங்கள்
அதே போல கவிஞர் வாலி எழுதிய சில தரக்குறைவான பாடல்களை படத்தில் இடம்பெறாமல் செய்திருக்கிறேன். இதனாலேயே என்ன பல பேர் கூப்பிடுறது இல்லை. கூப்பிட்டா அந்த பாடல் வரிகளை குருவி குடஞ்ச கொய்யா பழத்துக்கே நான் போராடினேன். குருவி கொத்துனதானங்க ஐயா இருக்கும், ஏன் குடஞ்சோன்னு எழுதுறீங்கன்னு சொன்னா நீங்க பாடுறதா பாடுங்க, அடி போங்கன்றார் இளையராஜாவை. ஆகவே இது திரை உலகம் என்பது ஒரு பணம் பண்ணுகிற, பணம் சம்பாதிக்கிற ஒரு கனவு தொழிற்சாலை. அவர்களுக்கு கலாச்சாரத்தை பற்றியோ பண்பாடை பற்றியோ எந்த கவலையும் இல்லை. அவர்களிடம் அதை பற்றி பேசுவது மடமை என்கிற நிலைமைக்கு வந்து நமக்கென்று ஒரு வழியை பார்ப்போம் என்று அந்த பக்கம் நான் போவதே இல்லை.